Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட அந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, எண்பது மாணவர்கள் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் வரவில்லை, ஆப்சண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எண்பது பேரில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் வரலைன்னா அப்போ எழுபத்தி ஐந்து மீதம் உள்ள எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் தானே வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ், நூறு பர்சன்டேஜ். அதில் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் வரலை. ஸோ அப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க. அப்போ எப்படி கால்குலேட் பண்ணலாம் இதை? வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை எத்தனை மாணவர்கள், எண்பது. அப்போ எண்பதின் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் வந்திருப்பாங்களா, ப்ரெசன்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அப்போ இதை எப்படி எழுதலாம், எண்பது இன்ட்டு எழுபத்தி அஞ்சு பை நூறுன்னு போட்டுடலாமா? ஸோ இதை அடித்தா நமக்கான ஆன்சர் கிடச்சிரும். பதினஞ்சு நாளும் அறுபது. அப்போ அறுபது பேர் அன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.